நல்லம் தானே?
நல்லமாண்ணா?
நல்ல.
நல்லம். என்ன நல்லம்?
எல்லாம் நல்ல.
எல்லாமே நல்லம். இப்ப ஜனாதிபதி சொன்ன அந்த நல்லமா, அதை வந்து நாங்கள் இன்றைக்கு இதில் கேட்க போகிறோம். நல்லமாண்டா?
அதுதான் சொல்றேன். இந்த ஜனாதிபதியில் எந்த ஜனாதிபதி வந்தாலும் நல்லமா தான் இருக்கு.
நல்லமா இருக்கும். நல்லமா.
மக்களோட நிலை அவ்வளோ நல்லமா இல்லை.
நல்லம்மா?
நல்லது.
நல்லம். என்ன நல்லம்? என்ன நல்லம்மா ஐயா?
சொல்லுங்க.
நல்லம்மா, நல்லம்மா.
நல்ல நல்ல.
நல்லம். நல்லம்மா.
ஆமாம் ஆமாம், நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறோம்.
நீங்கள் எங்களுக்கு தீர்வு தர வேணாம், டொய்லெட்டை மட்டும் செய்யுங்க. அது பிறகு உங்கள் தீர்வை பற்றி கதைக்கலாம்.
வணக்கம் முறையில் நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்து முன்னுக்கு நிற்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ற நாள் வந்து இந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மந்திரிக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லம்மா என்ற ஒரு தமிழில் ஒரு வசனம் ஒன்று பாய்ச்சிருந்தவன் நல்லம்மாண்டு. அந்த நல்லம்மான்றதை வந்து நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் மக்கள்கிட்ட கேட்டு பார்க்க போகிறோம். அவைகளுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். வாங்க, மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் நல்லம்மா, சரிதானே? நல்லம்மா அதுதான் இன்றைய தலைப்பு. வாங்க போய் கேட்டு பார்ப்போம். ஓகே, நல்லம்மா அண்ணா?
நல்ல.
நல்லம். என்ன நல்லம்?
எல்லாம் நல்ல.
எல்லாமே நல்லம்.
நாடு ஃபுல்லாக நல்லது நடக்குது, நல்லதே நடக்கட்டும்.
நல்லது நடக்குது.
ம்.
என்ன நடக்குது?
ஜனாதிபதி மாறி நல்லது நடக்குது, நடக்குது.
அப்படியா?
ம்.
சரி அண்ணா, நல்லது நடக்குன்னு சொல்லியிருக்கார். நல்லம் என்ன?
நல்ல.
ரைட், நன்றி. ஜனாதிபதி கேட்ட நல்லம்மா, ஓகே தானே? இதை வந்து நாங்கள் இப்போ மக்கள்கிட்ட அக்கா கொஞ்சம் கதைப்போம், ஒரு நிமிஷம். அக்கா கதைக்க மாட்டா பாருங்க ஒரு. அப்போ ஜனாதிபதி சொன்ன அந்த நல்லம்மா, அதை வந்து நாங்கள் இன்றைக்கு இதில் கேட்க போகிறோம். சரிதானே? வாங்க கேட்டு பார்ப்போம். நல்லம்மா கொஞ்சம் கதைக்கலாமா? ஆ அண்ணா கொஞ்சம் கதைக்கலாமா? நல்லம்மா, நல்லம்மா, நல்லம்மா. யாழ்ப்பாணம் நல்லம்மா?
யாழ்ப்பாணம் நல்லம்.
நல்லம், நல்லம்மா, அவ்வளோதான். கொஞ்சம் கதைப்போம். இங்கே இங்கே வா. நல்லம்மா.
நல்ல நல்ல.
நல்லம். நல்லம்மா.
நல்லமான்னு கேட்குறீங்க, எதை கேட்குறீங்க?
இதை கேட்குறீங்க? அப்படி கேட்கணும். நீங்கள் நல்லம்மான்னு கேட்குறீங்க. இப்போ நான் நாட்டு ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வரைக்கும் நல்லம்மா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பாய்ச்சிருந்தோம். அது வந்து நல்ல ரெண்டிங்காக போய்க்கொண்டிருக்கு. அதைத்தான் மக்கள் நல்லம்மா, அதைத்தானே மக்கள்கிட்ட தானே கேட்கணும். ஜனாதிபதி மக்கள் நல்லம்மான்னு சொல்லி அது நல்லம்மா.
மக்களோட நிலை அவ்வளோ நல்லமா இல்லை.
வாயால் சும்மா சொல்லலாமா நல்லம்மா? இப்போ
எதையும் பேசிட்டு போயிடலாம். நல்லமான்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏதோ நடக்கிறத பார்ப்போம். இறைவன்ற இது முடிவு எப்படி இருக்கோ அப்படி நடக்கும்.
இப்போ கூட இந்த அத்தியாவசிய பொருள்கள் விலையிலெல்லாம் கேட்டுட்டு வாரன். எல்லாமே வந்து அங்கனிக்கு ஒன்றுமே விலை குறையிறதா தெரியல. ஆனால் நல்லமாண்டா?
நல்லமான்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. என்னென்னா எல்லாம் விலை அதிகமாக இருக்கு. காலப்போக்கில் நிலைமைகள் எப்படி மாறும்னு தெரியாது.
யார் என்ன வந்தாலும் நமக்கு இதுதானே. என்ன நாம இதை விற்றா தான் நாம். ஆனால் பொருள்களில் விலை இது வரைக்குமே குறைஞ்சதா தெரியல. அப்போ நல்லமான்றது நல்லமா தான், அப்படியே தான் இருக்கு. என்ன நன்றி. என்ன உங்களுக்கு பேர்?
மௌஜூத்.
மகதூத் நானாட்ட கேட்டிருந்தோம் நல்லம்மா. இப்படியே என்ன நிறைய பேர்ட்ட நாங்கள் கேட்க போகிறோம் நல்லம்மா. ஓகே தானே? இதுதான் இன்றைக்கு காணொலியே. ஓகே, நன்றி. என்ன யாழ்ப்பாணம் சத்திரச்சந்தி சிக்னல் லைட் அடியில் இருக்கிற அந்த என்ன சொல்கிற இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படுற சீட்டெழுப்புன்னு சொல்கிறது. அந்த சீட்டெழுப்பில் பாருங்க, இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து 25 லட்சம் விழுந்திருக்கான். மகாயனா 25 லட்சம். எங்கே என்ன இது விழுந்தது? எப்போ விழுந்தது?
இது 5ஆம் தேதி விழுந்தது.
உங்கள்கிட்ட டிக்கெட் விழுந்ததா?
எங்கட கனகலிங்கத்தில் அவர் எங்கட ஏஜென்ட் இல்லை, நாங்கள் ஒரு விற்பனை உதவியாளராக இருக்கிறோம். நாங்கள் விற்கிறதில் இப்படி மாறி இதை போல பல இது விழுந்தது. 1,92,00,000 எல்லாம் அந்த கொரோனா மூட்டரவு ஒரு ஜாக்பாட் ஒன்றெல்லாம் விழுந்தது. திருநெல்வேலியில் உள்ள ஆட்களுக்கு விழுந்தது.
இதில் டிக்கெட்ல எத்தனை வகை இருக்குண்ணா?
இதில் 14 ஐட்டம் இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 டிக்கெட் அடிப்பாங்க. இப்படி ஒரு டிக்கெட் வந்து 40 ரூபா. இது இலங்கை அரசாங்கத்தாலே நடத்தப்படுற தேசிய லொத்தர் சபையால் நடத்தப்படுற டிக்கெட். ஒரு டிக்கெட்டு விலை 40 ரூபா, 20 ரூபாயில் இருந்தது. அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு முதல் 40 ரூபா இருக்குது. இந்த அதுகளால் வந்து 20 ரூபாயிருந்து கூட்டியிருந்தவங்க.
பொருளாதார பிரச்சனை
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாஜன சம்பந்தத்தில் 25 லட்சம் வந்து வெல்லப்பட்டிருக்கு.
தேதியை பாருங்க, 5ஆம் தேதி
இது வந்து இப்போ கோடி ரூபா, பல கோடிக்கெல்லாம் டிக்கெட் இருக்கு. இதில் இப்போ கடைசி பரிசு எவ்வளோ ஒன்று இருக்குது? ஆகக்கூடிய
56 கோடி ரூபாய்க்கு இருக்கு.
56 கோடியா? எது
46 இருக்கு. சுப்ரி சம்பளம் 56 கோடி.
56.
கப்புருக்க
இங்கே பாருங்க, இந்த கப்புருக்க என்ற டிக்கெட் வந்து 56 கோடியில் இருக்கு. ஆறு ஒரு தடவை கண்டிப்பாக இது விழும். இன்றைக்கோ நாளைக்கோ நாளண்டைக்கோ வந்து இந்த அவங்க கொடுக்குற நம்பர் வந்து விழும். ரெண்டு நம்பர் ஏற்கனவே நான் தந்திருக்கிறேன். இந்த ரெண்டே நாம் எடுப்போம். 56 கோடி விழுந்தேன்னா உங்களுக்கு பாதி, எனக்கு பாதி. சரியா? ரெண்டு டிக்கெட் எடுக்கிறேன். நல்லம்மா?
நல்லது.
நல்லம். என்ன நல்லம்? என்ன நல்லம்?
என்னத்தை சொல்கிறேன்னு எனக்கு கதைக்க முடியல.
இல்லை, இப்போ நல்லம்மான்னு கேட்டேன். நல்லம்மா நீங்கள் என்ன நல்லம்?
சுவநயத்தை கேட்குறீங்களா?
சுகநலம் அப்படியா? சரி, ஓகே. அம்மாட்ட சுகநலம் கேட்போம். சுகம் அப்படி?
நல்ல சுகமாக இருக்கிறோம்.
ம்,
எல்லாம் கஷ்டம் தான், என்ன செய்கிறது? இப்போ
அதை தான் கேட்டேண்ணா, அதை தான் கேட்டேண்ணா.
ஆஸ்பத்திரியில் இப்போ இருக்கிற அம்மாவும் ஐயாவும். அப்போ அச்சிலம்பட்ட நேற்று அதான் இப்போ ஆஸ்பத்திரிக்கு வந்தது. இப்போ உடுப்பு தைக்கணுமெண்டு போடுறேன் வெளியில்.
இதைத்தான் நான் கேட்டேன். இப்போ உங்களோட மனசுல இருந்து வரணுமன்றதுக்காக தான் நான் ஒன்றுமே உங்கள்கிட்ட கேட்காம நல்லம்மா, அவ்வளோதான். நல்லம்மாண்டா இல்லை, எனக்கு நான் நல்லம் இல்லை. ஏன்னா இப்போ அம்மாண்ட அம்மா அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அப்போ இப்போ நல்லம்மா
கொஞ்சம் அச்சிலம்பட்டு தையல் போட்டு கிடக்கு. அவருக்கும் அந்த இரவு தான் அச்சிலம்பட்டது.
ஏன் என்ன நடந்த?
அவையில் இங்கே கைதடிக்கு போயிட்டு சாமான் வேண்டி கொண்டு வரைக்குள்ள தெனக்கு ஒன்றும் தெரியாமல் தூக்கி எறிஞ்சதாம்.
ம்
அது சின்ன கெண்டன் வந்து அடிச்சாப்பிடுது.
ம்
ஆஸ்பத்திரியில் விட்டு எனக்கு விடியப்படம் தான் தெரியும். இப்போ தான் நாங்கள் ஓ என் அம்மா அப்பாவில் நான் இங்கே ஃப்ரெண்ட்ஸாக பழகினோன்னே வந்தோடனே பின்ன அதெல்லாம்
அப்படி என்ன ரெண்டு பேரும் அம்மா அப்பா அம்மா? ஆ சரி. இப்போ நான் ஏன் நல்லம்மா கேட்டேன்னு சொல்லுங்க பாப்போம்.
எங்கள் நாட்டுக்கு வந்து ஜனாதிபதி வந்திருந்தவரല്ലോ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கும் பொழுது வந்து அவர் ஒரு வார்த்தை பாவிச்சிருந்தவர், நல்லம்மா. அதுதான் நல்லம்மா. அந்த நல்லம்மா எப்படி இருக்கு?
அந்த நிலம் நாங்கள் பார்க்க கிடைக்கலையே. எங்களுக்கு பார்க்கல.
ஜனாதிபதியை பார்க்கல, கவலை கவலை.
அது கவலை எப்படி அண்ணா இப்படி ஆள் அப்படி இப்படி என்று பார்க்கணும்.
ஆ
எங்களுக்கு ஆசை. அப்போ தான் பார்த்தா தான் எங்களுக்கு நிம்மதி சந்தோஷம்.
ஆ அப்படியா?
ஓ,
ஜனாதிபதியை அம்மா பார்க்கணும். இன்றைக்கு பிரதமர் வந்திருக்கிறா, பாப்போம்மா.
பார்ப்போம் பார்ப்போம்.
ஆ எங்கே வந்திருக்கிறான்டா? முதலாவதாக வந்து எங்கே வாரா? சுழிபுரத்துக்கு வாரா. போகிறீங்களா?
சுழிபுரம் எனக்கு தெரியாதங்க.
அப்போ ஒன்றும் செய்யலை. இன்றைக்கு நாட்டுல பிரதமர் வந்திருக்கிறா.
யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்தால் பார்க்கலாம்.
அப்படியா?
ஓ.
அப்போ முக்கியமாக இப்போ ஜனாதிபதியை பார்க்காத அம்மாவுக்கு நல்ல மில்லை.
ஓ ஓ,
ஓகேம்மா. என்ன சார் எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்குது. என்ன இப்போ வந்த வேலையை பாருங்க. என்ன நன்றி நன்றி.
ஓமாம்.
என்ன
நன்றி.
அப்போ இப்படித்தான் ஒவ்வொருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. நல்லம்மா நல்லம்மா. அடுத்தது பார்ப்போம். நல்லம்மா இதுக்கு மட்டும்தான் பதில். நல்லம்மா கதை கேளாது ஐயா, கதை கேளாது.
கதைக்கல இப்போ விடுங்க.
சரி, கொழுப்பு பிடிச்சாக்கள் யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஐயா வணக்கம். ஐயா அடக்க போம்பாங்க. நல்லம்மா ஐயா?
சொல்லுங்க.
நல்லம்மா நல்லம்மா நல்லம்.
நல்ல நல்ல
என்ன நல்லம்?
என்ன நல்லமன்னு கேட்குறீங்க?
ஓ, நீங்கள் நல்லவன்னு சொன்னீங்க தானே? நீங்கள் நல்லவன்னு சொன்னீங்க தானே? என்ன நல்லம்?
எல்லாம் நல்லந்தான்.
அப்படியா? சரி ஓகே. அப்போ நல்லவன்டா ஓகேயா?
சரி.
சரி, நல்லமண்டா ஐயா நல்லம். ஓகே தானே? நல்லம்மா
ஆமாம்.
என்ன என்ன நல்லம்?
என்ன உடல்நிலையை பார்த்து சொன்னீங்களா ஆக்கம் நினைச்சேன்.
உடல்நிலை நல்லா இருக்கு. இப்போ அடுத்தது இப்போ என்ன கேள்வின்னு பார்த்தா, இப்போ ஜனாதிபதி நாட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல, இந்த நல்லம்மா என்ற ஒரு வார்த்தை ஒன்று பாய்ச்சிருந்தவர். நல்லம்மா அப்படின்ற அது வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங். அதை பற்றி தான் நான் உங்களை நல்லம்மா நாடு எப்படி, உங்களோட பொருளாதாரங்கள், உணவுகள் என்ன விலையில் எப்படி போகுது?
வந்த உடனே கொண்ட்ரோலுக்கு வந்து இப்போ திருப்பி பழைய நிலைமைக்கு வந்துட்டு.
பழைய நிலைமைண்டா?
பழைய நிலைமை வந்தால் முட்டை கொண்ட்ரோல் நிலைக்கு வந்தால் திருப்பி இப்போ 50-60 ரூபாய்க்கு வந்துட்டு.
சம்பா
50-60 ரூபாய்க்கு வந்துட்டு ம்.
முட்டை. இன்றைய விலை வந்து முட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 ரூபா. வெளிக்கடையில் சில கடையில் கிட்டத்தட்ட ஒரு 35 ரூபா விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போ நாளைய விலை வந்து 45 ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நாங்கள் சொல்ல இயலாது. இன்றைக்கு நாங்கள் நல்லம்மா
இல்லை.
ஓகே. என்னதுக்கு வந்து நின்றீங்க யாழ்ப்பாணம்?
ஹாஸ்பிட்டல்.
கோவிக்காதீங்க. என்ன இந்த இடத்துல நான் உண்மையில வீடியோ எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னு சொன்னால் இது ஒரு பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து மக்கள் இங்கே தான் பெறுவாங்க. அப்போ எல்லாருமே வார இந்த வீதியில் பயணிக்கிற கூடுதலான பேர் வந்து ஒரு ஒரு பிரச்சனைகளோட தான் வருவாங்க. நான் அப்போ அந்த பிரச்சனையிலையும் பொருட்படுத்தாமல் அண்ணா எங்களுக்கு மிக்க நன்றி அண்ணா. என்ன
ம், நன்றி நன்றி.
அந்த அண்ணாட்ட கேட்டு பார்ப்போம். நல்லம்மா நல்லம்மா
நல்லமான்றது கவர்மெண்ட் செயல்பாட்டுலாம் இருக்குது வந்து. இப்போ நாங்கள் வந்தோடனே நல்லமாக கட்டணும்னு சொல்லிடலாம். இன்னும் ஒரு 3-4 மாதம் கொடுத்து பார்ப்போம். இல்லை இந்த வருஷம் கடைசி மட்டும் கொடுத்து பார்ப்போம். அது பிறகு நாங்கள் விமர்சிக்கணும், இந்த தராதரத்தை அறியலாம். அதை மட்டும் நாங்கள் இது இந்த விஷயம் இந்த பொலிட்டிக்கல் விஷயத்துக்கு நல்லமாக கட்டணும்னு சொல்லிடலாம்.
பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல்ன்றதை விட இப்போ நாம நல்லமா இருக்கிறோம். இப்போ எங்கண்ட சூழ்நிலைகள் பொருளாதாரங்கள்
நல்ல இது இல்லை தம்பி. பொலிட்டிக்கல் பெரிய மேட்டத்தோட தான் பொலிட்டிக்கல் நான் எதிர்பார்த்து சேஞ்சை உருவாக்கினது. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட மாறுது இல்லை. நிதி வளம் சம்பந்தமான விஷயம் சம்பந்தம் அது இல்லை. எங்களால் மாற்றக்கூடிய சின்ன சின்ன விஷயம் கூட மாறுதே இல்லை. வந்து
ஒரு விஷயம் சொல்லுங்க, சின்ன சின்ன விஷயம்.
உதாரணத்துக்கு வந்து அந்த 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 சிட்டி ஹார்ட்வேர் அந்த கனியவள பிரச்சனை வந்து அது நிதியோட சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. அதுக்குன்னு சரியான தீர்வு இல்லை. அது ஆட்ட பக்கம் பிழை ஆட்ட பக்கம் சரியன்றதே இது தீர்வு இல்லாம இருக்கு. அப்ப அது சாதாரண ஆளுநர் எடுக்க வேண்டிய முடிவு வந்து அதுக்கே முடிவு வெட்டப்படாம தான் இருக்கு வந்து. அப்போ
இப்படியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனையே இல்லாமல் இருக்கைக்குள்ள எப்படி நம்ம என்ன நல்லம்மா?
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ எல்லா நிர்வாகங்களையும் பிள்ளை நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லை. உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் சிடிபி பஸ் ஸ்டாண்டுகளை பாருங்க. அப்போ யாழ்ப்பாணம் சிட்டி பஸ் ஸ்டாண்டு ஒரு டாய்லெட் வந்து எத்தனை வருஷமாக க்ளீனே இல்லை. இதுக்கு மத்திய அரசோ மாகாண அரசோ வந்து இதுக்கு பொறுப்பு இல்லை. இதுக்கு சாதாரண மாநகர சபை தான் பொறுப்பு. அப்போ இது வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை கூட காரணம் காட்டி தன்றது சரியான ஏற்புடையதாக இல்லை தம்பி. உதாரணத்துக்கு நீங்கள் மாநகர சபை நீங்கள் அந்த டாய்லெட்டுக்கு வந்து ஒரு 50 ரூபா காசை வேணும், 30 ரூபா வேணும், காசை பண்ணுங்க, அதை நான் பாவிக்க தயாராக இருக்கிறேன். ஏன் இப்படி மோசமாக இதுன்றீங்க வந்து? எத்தனை
வெளியில பார்த்தா நல்லா இருக்கு, உள்ளுக்க அசிங்கமா இருக்கும்.
இல்லை தம்பி, அதில் வந்து ஒரு போய் பாருங்க. இதெல்லாம் நீங்கள் மீடியா வந்து எடுத்து போட வேண்டிய விஷயம்.
நான் கண்டிப்பாக நான் பார்க்குறேன். நான் முக்கியமாக இந்த இன்றைய
யூகேல இருந்து அங்கே இங்கேருந்து அங்கே இதானி இங்கே மீடியா காவன் இல்லை. யூகேல இருந்து ஒரு யூடியூபர் வந்து போட்டிருக்காரு வந்து போன கிழமை. சரியான மோசமாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு தீர்வு தர வேணாம், டாய்லெட்டை மட்டும் செய்யுங்க, அது பிறகு உங்கள் தீர்வை பற்றி கதைக்கலாம். நன்றியா.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி. முக்கியமாக வந்து அண்ணா ஒரு குற்றச்சாட்டு என்ன பஸ் நிலையத்தின் மலசல கூடம் கண்டிப்பாக அதை போய் பார்க்குறோம். ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
எந்த மீடியா? யூடியூப்.
யூடியூப் அண்ணா, jaffna RAJITH.
என்ன இது?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த டைமில் வந்து நல்லம்மா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பாய்ச்சிருந்தவர். இப்போ அதே நல்லம்மா வந்து எங்களுடைய மக்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம். என்ன நல்லம்மா?
உடல்நலம் பரவாயில்ல, மனவளம் தான் கொஞ்சம்.
என்ன நேற்றைக்கு தானே இப்போ காதலர் தினம் கொண்டாடிட்டு இப்போ சந்தோஷம் இருக்கிறீங்க?
அது காதலன் கொண்டாடுறோம், கல்யாணம் முடிச்சவன் இந்த காதல் இருந்து கொண்டாடுறது.
கல்யாணம் முடிச்சவனுக்கு ஒவ்வொரு நாளும் காதலர் தினம் தானே.
அது இப்போ பார்க்குறவங்க வெளியிலேருந்து பார்க்குறவங்க நல்லா தான் இருக்கும், உள்ளுக்கு இருக்கிறவங்க தானே பெரிய பிரச்சனை இருக்கு.
அப்படியா? இப்போ என்ன மாதிரி இருக்கு? நான் நாட்டு நிலைமையில எப்படி இருக்கு? பொருள்களோட விலையில எப்படி இருக்கு? உங்களோட குடும்ப சூழ்நிலையில எப்படி இருக்கு?
கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
என்ன கொஞ்சம் முறையில்
எல்லா அத்தியாவசிய பொருட்களும் விலை கூட. தேங்காயே 250 ரூபா 300 ரூபா விற்கிறாங்க. புளி 1800 ரூபா விற்கிறாங்க. இதில் என்ன நாங்கள் நல்லதை பற்றி கேட்க 800 ரூபா விற்கிறாங்க.
புளி 1000 2000 மித்த ஒரு 200 குறைஞ்சிருக்கு. அப்போ அதை தான் நான் கேட்குறேன். நல்லம்மா
இந்த ஜனாதிபதி இல்லை, எந்த ஜனாதிபதி வந்தாலும் எங்களுக்கு நல்லா இருந்தா.
2000 ரூபா புளி விற்கிதுன்னு சொல்கிறாங்க. நல்லம்மாண்டா
அதுதான் சொல்கிறேன், இந்த ஜனாதிபதி இல்லை, எந்த ஜனாதிபதி வந்தாலும் எங்களுக்கு நல்ல மாதிரி தான் இருக்கு.
நல்லம்மா இருக்கும். என்ன அப்படியா?
அப்படிதான்.
போய் என்ன நடக்கிறத போய் பார்ப்போம். நன்றி.